அந்த ஹதீசுடைய தொடர்ல நபி அவங்க சொல்றாங்க லைலத்துல் கத்ர் முடிஞ்சிட்டு அடுத்த நாள் காலையில அல்லாஹ் ஜிப்ரீல் கிட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரீல் கிட்ட கேக்குறாங்க ஜிப்ரீல் இந்த லைலத்துல் கத்ர்ல அல்லாஹ் இப்படி நடந்து கொண்டா அந்த நேரத்துல ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து அவங்க என்ன சொன்னாங்கடா யா ரசூல் அல்லாஹ் அல்லாஹ் அதீஹமான மக்கள மன்னிச்சிட்டான் انا நாலு பேர் அல்லாஹ் மன்னிக்கல இந்த ஹதீஸ் சொல்லக்கூடிய நேரத்துல சஹாபாக்கள் ஆச்சரியமா கேக்குறாங்க யா ரசூல் அல்லாஹ் லைலத்துல் கத்ர்ல மன்னிப்பு இல்லாத நாலு பேர் யார் முதலாவது முதுமினு முதுமின் யார் போதை வஸ்துக்கள் மது அருந்துறத நிப்பட்ட தயார் இல்லையோ சிகரெட்டை பண்ணி வச்சிருக்கிறார் அல்லது அவர் குடிப்ப தூல டப்லெட்ட கொஞ்சம் டெம்பரரி நிப்பட்டிருக்கிறார் சௌபா நூத்துக்கு நூறு செய்யல லைலத்துள் கதர்ல கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே ஹதீசுடைய கருத்து அல்ல லைலத்துள் கதர்ல போதை வத்துக்களை நிப்பட்டாதவன் அல்ல மனிதன் இரண்டாவது யார் ஆக்குல்லி வாலிதை தன்னுடைய தாய் தஞ்சர்களை நோவிக்க கூடியவர் அவர் தியாமுல் லயில் தொழுகிறார் தொழுந்து தொழுங்க நெத்தி கருத்து போயிட்டு எத்தனை இடத்துக்கு சதப்பா கொடுக்கிறார் ரமதான்ல அவர் உம்ரக்கு பேசு ஹரம்ல அவர் உம்ரா நிறைவேற்றார் சொல்லுறார் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களை உம்மாவோட மனசப்போ லைலத்துல் பதில் அல்ல மன்னிக்க மாட்டான் என்பதாக அறிவாயிருக்கிறது மூணாவது யார் ரஹிமின் உறவுகளை முறிச்சு வாழக்கூடியவன் நான் நானா மன்னிக்க மாட்டேன் தம்பிய மன்னிக்க மாட்டேன் தங்கச்சிய மன்னிக்க மாட்டேன் உறவுகளை முறிச்சு வாழ்கிறார் ஆனா ரமவான் நெருக்கிறார் லைலத்து கதிர மன்னிப்பு இல்ல நாலாவது நபி அவங்க சொன்னாங்க உம்மத்துக்கு குழப்பத்து உண்டாக்கக்கூடியவன் சித்ராக்காரன் இருக்கிறானே அவனையும் அல்ல ரமதான்ல மன்னிக்க மாட்டான் மக்களை மூட்டுறது பிரச்சனைகள் உண்டாக்குறது எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே இது எல்லாத்தையும் வச்சு எங்களுக்கு என்ன விளங்குது என்றா ரமதான் அல்ல எதிர்பார்க்கிறது ஹக்கூக்குல்லாவுடைய பாவங்களுக்கும் தௌபாசை ஹக்கூக்குல்லாவுடைய பாவங்களுக்கும் தௌபாசை உம்மா வாப்பட கால பேசி விழுந்துடுவோம் நீங்க மன்னிக்காசி அல்ல மன்னிக்க மாட்டான் லைல சொல்வதற்கு உறவுகளுக்கு மத்தியில் பேசி முசாப்பா செய்வோம் ஏன் நீங்கள் எங்களுக்கு மத்தியில் ஒத்துமை இல்லாச்சு அல்ல மன்னிப்பு தர மாட்டான் ரமதான் எனவே ரமவானுடைய நோக்கத்தை விளங்காம வெறும் நன்மையுடைய நிற்க மாத்திரம் போட்டு அமலுக்கு மேல அமல் செஞ்சு நாங்க எங்களை ஏமாற்றிக் கொள்றது இருக்கிறதே கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே இதை பெரிய ஒரு நஷ்டத்தின் பக்கம் எங்களை கொண்டு போகும் எனவே ரபுல் ஆலமின் எதிர்பார்க்கறது என்ன இந்த ரமதான்ல டோட்டல் ஒரு சொல்யூஷன் ஒரு டோட்டல் ஒரு ட்ரீட்மெண்ட் அல்ல தானான் முதல் பத்து நாள் ரஹமத் ரெண்டாவது பத்து நாள் மகசிரத் மூணாவது பத்து நாள் இசுகானின் எந்த அளவுக்கு அல்ல ட்ரீட்மெண்ட் செய்யறான் என்றா நீங்க உங்களை நஷ்ட கண்ட்ரோல் பண்ணுங்க பாவங்களை அவாய்ட் பண்ணுங்க ஏழாவது பட்சம் எந்த அளவுக்கு என்றா அல்ல சரி நீங்க எங்கட ஐசி ரூம் வாங்க இன்டென்சிவ் கேஸ் வாங்க ஒரு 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 எந்த அளவுக்கு நோய் ஆக மோசமான நிலைமைக்கு போகுமோ அந்த நேரத்தில் ஐசி ரூமுக்கு கொண்டு போவாங்க